இப்போ நாம இருக்கிறது இந்த ஆங்கிலேயர் ஆட்சி கால எல்லைக்கல்லை காமிக்கக்கூடிய பகுதியில தான் இருக்கோம். இந்த எல்லைக்கல் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்றைய சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நெற்குப்பையிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவிலையும், புதுக்கோட்டை மாவட்டம் வேந்தம்பட்டியிலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்கக்கூடிய பள்ளத்துப்பட்டி விலக்கு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த எல்லைக்கல் இருக்கு. இந்த எல்லைக்கல்லோட ஒரு பகுதியில புதுக்கோட்டை ஸ்டேட், அதாவது புதுக்கோட்டை சமஸ்தானம் அல்லது புதுக்கோட்டை அரசு அப்படிங்கிற ஒரு எழுத்து வந்து இங்க பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த எல்லைக்கல்லோட மற்றொரு பக்கத்துல ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் என்று ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கு. இதோடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அன்றைக்கு மெட்ராஸ் பிரசிடென்சில சென்னை ராஜதானியில மாவட்டங்களுடைய எண்ணிக்கையை குறைக்கணும் அப்படின்ற ஒரு கருத்து முன் வச்சப்போ அன்றைய ஆங்கில அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா, சர் வில்லியம் மேயர் அப்படின்ற ஒரு தலைமையில அவரை வந்து ஒரு அறிக்கை தாக்கல் செய்ய சொல்லி கேட்டுக்கிட்டப்போ அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல தாக்கல் செஞ்ச அறிக்கையின் அடிப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல ஜே எஃப் பிரையண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐசிஎஸ் அதிகாரிய மாவட்ட ஆட்சியர் அமைச்சு மதுரையில இருந்தும் திருநெல்வேலியில இருந்தும் சில பகுதிகளை பிரிச்சு ராமநாதபுரம் மாவட்டம், அதாவது ராம்நாடு டிஸ்ட்ரிக்ட் அப்படின்ற பேர்ல ஒரு மாவட்டத்தை உருவாக்குனாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதாம் ஆண்டு ஆவுடைராய தொண்டைமான் என்பவரால் புதுக்கோட்டை சமஸ்தானம் உருவாக்கப்பட்டது. அவருக்கு அடுத்து வந்த ரகுநாதராய தொண்டைமான் என்பவர் காலத்துல புதுக்கோட்டை தனி அரசா சமஸ்தானமா விளங்கியது. ஆங்கிலேயர்களோட இணக்கமான போக்கை அவர்கள் கையாண்ட காரணத்தினால அவர்கள் பல சலுகைகள் உரிமைகளை பெற்றார்கள். குறிப்பா ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு பாளையங்கள் எல்லாம் ஒழிக்கப்பட்டு ஜமீனா அவர் தகுதி இறக்கம் செய்யப்பட்ட காலத்துல கூட புதுக்கோட்டை மட்டும் சமஸ்தானமா தனி அரசா விளங்குவதற்கு ஆங்கிலேயர்கள் வந்து அனுமதி அளிச்சாங்க. இத்தகைய காலகட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அன்றைய புதுக்கோட்டை மன்னர் ராஜகோபால தொண்டைமான் அவர்கள் இந்தியாவோடு புதுக்கோட்டையை இணைத்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் அது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துல இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல இருந்து அது புதுக்கோட்டை மாவட்டமா உருவெடுத்தது. ஆக இன்றைய சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்தோட எல்லையில இருக்கக்கூடிய இந்த நூறாண்டுகளை கடந்த இந்த ஆங்கிலேயர் கால எல்லைக்கல் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு ஆவணமா இருக்கு. ஏன் அப்படின்னா, இன்றைக்கு மாவட்டத்துல எந்த பகுதியிலையும் இது போன்றது ஒரு எல்லைக்கல் இல்லாத காரணத்தினால இந்த எல்லைக்கல் வந்து இன்னைக்கு அனைவரும் இதை பாதுகாத்து இதை ஒரு நல்ல ஆவணமா இதை வந்து நம்ம வைத்திருக்க வேண்டும் அப்படின்றது வரலாற்று ஆர்வலருடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.